Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம ஆதி வராகி யூடியூப் சேனல். வராகி அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். நாளைக்கு அக்டோபர் மாசம் அஞ்சாம் தேதி புரட்டாசி மாசத்தோட மூணாவது சனிக்கிழமை. இந்த தண்ணீர் மட்டும் இருந்தாலே போதும், பணமும் நகையும் சேர்ந்துகிட்டே இருக்கும். நாளைய நாள்ல செய்ய வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். நாளைக்கு நமக்கு புரட்டாசி மாசத்தோட மூணாவது சனிக்கிழமை. புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய ஒவ்வொரு சனிக்கிழமையும் ரொம்ப ரொம்ப விசேஷமானதுன்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட சனிக்கிழமையோட சேர்த்து நாளைக்கு நமக்கு கூடுதல் சிறப்பு இருக்குன்னே சொல்லலாம். நாளைய நாள்ல பாத்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரம் இருக்கு. சுவாதி நட்சத்திரம் நரசிம்மர் அவதரிச்ச நட்சத்திரம். நரசிம்மர் மகாவிஷ்ணுவோட நாலாவது அவதாரம். அந்த வகையில சனிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய, அதுவும் புரட்டாசி சனிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய இந்த சுவாதி நட்சத்திரம் கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல அல்ல அல்ல குறையாத செல்வம் நம்ம வீட்டுல சேர்ந்துகிட்டே இருக்கிறதுக்கு கல்லுப்புல மறைச்சு வைக்க வேண்டிய ஒரு பொருளை பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோ நம்ம சேனல்ல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அடுத்ததா அதே வீடியோல நமக்கு கோடீஸ்வர யோகம் தேடி வர்றதுக்கு நாளைய நாள்ல பெருமாளுக்கு சொல்ல வேண்டிய சக்தி வாய்ந்த ஒரு வரி மந்திரத்தை பத்தியும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த பதிவுல நாம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, பணமும் நகையும் நம்ம வீட்டுல சேர்ந்துகிட்டே இருக்கிறதுக்கு நாளைய நாள்ல செய்ய வேண்டிய தண்ணீர் பரிகாரத்தை பத்தி தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். தண்ணீரை வச்சு செய்யக்கூடிய பரிகாரங்கள் எல்லாத்துக்குமே நிச்சயமா எல்லாருக்கும் கை மேல பலன் கிடைக்கும். தண்ணீருக்கு ஞாபக சக்தி ரொம்ப ரொம்ப அதிகம். அது மட்டும் இல்லாம நம்ம எண்ணங்களை உள்வாங்கக்கூடிய சக்தியும் அதிகம். தண்ணீரை நம்ம கையில வச்சுக்கிட்டு நாம நெகட்டிவா யோசிச்சா கூட அது அப்படியே நடக்கும். இத நான் சொல்லல, அறிவியல் பூர்வமாவே தண்ணீருக்கு இருக்கக்கூடிய ஞாபக சக்தியையும் எண்ணங்களை ஈர்க்கக்கூடிய தன்மையையும் ப்ரூஃப் பண்ணிருக்காங்க. அதனால தண்ணீரை வச்சு செய்யக்கூடிய இந்த பரிகாரத்தை நாளைய நாள்ல தவறாம செஞ்சு பாருங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களும் பொருளாதார முன்னேற்றமும் ஏற்படும். நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். நம்ம சேனல்ல ஜாயின் பட்டன் ஆன் பண்ணிருக்கேன். நம்ம சேனல்ல மெம்பரா ஜாயின் பண்றதுக்கு மூன்று லெவல்ல நான் உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் கொடுத்திருக்கேன். இதுல கோல்டு லெவல்ல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாசமும் ரெண்டு முறை பணத்தை அட்ராக்ட் பண்ணக்கூடிய ரெய்கி எனர்ஜைஸ் பண்ண வால்பேப்பர் உங்களுக்கு கிடைக்கும். ஷார்ட்ஸ் வீடியோல இந்த வால்பேப்பரை நான் உங்களுக்கு கொடுப்பேன். அந்த வகையில இந்த அக்டோபர் மாசத்துக்கான ரெய்கி எனர்ஜைஸ் பண்ண வால்பேப்பர் நம்ம சேனல்ல ஏற்கனவே அக்டோபர் ரெண்டாம் தேதி அமாவாசை அன்னைக்கு நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இந்த வால்பேப்பர் உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனல்ல மெம்பரா ஜாயின் பண்றதுக்கு டீடைல்ஸ் என்னங்கறத தெரிஞ்சுக்கிட்டு மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ இந்த தண்ணீர் பரிகாரம் என்ன, இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம். இதுல குறிப்பா சொல்லணும்னா உங்க வீட்டுல நீங்க இருந்தீங்கன்னா மட்டும் இந்த தண்ணீர் பரிகாரத்தை செய்யுங்க. மத்தபடி வேற எந்த விதமான கட்டுப்பாடுகளும் நமக்கு கிடையாது. இந்த தண்ணீர் பரிகாரத்தை நாளைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா நாளைக்கு காலையில நேரத்துல, அதாவது ஒன்பது மணிக்குள்ள, காலையில நாலு முப்பது மணில இருந்து ஒன்பது மணிக்குள்ள நீங்க செய்யலாம். சாயங்காலம் செய்யணும்னு நினைக்கிறவங்க அஞ்சு மணிக்கு மேல நைட்டு பத்து மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்திலையும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா நமக்கு முக்கியமா தேவைப்படக்கூடிய பொருள் தண்ணீர். அதுவும் can water, R O water, இது எல்லாத்தையும் எடுத்துக்க வேண்டாம். நார்மலா உங்க டேப்ல கிடைக்கக்கூடிய வாட்டரை நீங்க பயன்படுத்திக்கோங்க. ஆத்து தண்ணீர், குளத்து தண்ணீர், கிணத்து தண்ணீர் இருந்ததுன்னா அதை இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமா மழை தண்ணீர் இருந்தது, அதை நீங்க புடிச்சு வச்சிருக்கீங்கன்னா அந்த தண்ணீரை எடுத்து இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்களை நிச்சயமா உங்களுக்கு கொடுக்கும். அதுவும் சுவாதி நட்சத்திரத்துல வரக்கூடிய மழைய பிடிச்சு அந்த தண்ணீரை நாம பரிகாரத்துக்கு பயன்படுத்தினோம்னா இன்னமுமே அற்புதமான பலன்கள் கிடைக்கும். நாளைக்கு நமக்கு சுவாதி நட்சத்திரம் இருக்கு. நாளைய நாள்ல மழை பெஞ்சுதுன்னா நிச்சயமா அந்த தண்ணீரை கொஞ்சமாவது புடிச்சு இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. சரி, அடுத்ததா நமக்கு தேவைப்படக்கூடிய பொருள் பட்டை பவுடர் தேவைப்படும். சினமன் பவுடர் இது உங்களுக்கு சூப்பர் மார்க்கெட்ல, டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ல எல்லா இடத்துலயும் இப்ப ரெடிமேடாவே கிடைக்குது. உங்க வீட்ல ஏற்கனவே நீங்க வாங்கி வச்சிருந்தீங்கன்னா அதை இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு பட்டை பவுடர் இருந்தாலே போதும். இப்படி உங்க வீட்ல பவுடர் இல்லைன்னா புதுசா கடைக்கு போய் நீங்க வாங்கிக்கோங்க. வாங்குறதுக்கு உங்களால முடியாதுன்னா பரவாயில்ல, சாதாரணமா பட்டை உங்க வீட்ல இருக்கு இல்லையா, அதை எடுத்து ஒன்னு ரெண்டா பவுடர் பண்ணிட்டு கூட இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கலாம். இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க வீட்ல அமைதியான ஒரு இடத்துல நீங்க உட்கார்ந்துக்கோங்க. உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து உட்கார்ந்துக்கோங்க. நீங்க சுத்தமா இருக்கிறீங்கன்னா பூஜை அறைக்கு முன்னாடி உட்கார்ந்துகிட்டு இந்த பரிகாரத்தை செய்யலாம். மத்தவங்க உங்க வீட்ல ஹால்ல உட்கார்ந்துகிட்டு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இப்போ இந்த பரிகாரத்துக்கு கண்ணாடி டம்ளரோ கண்ணாடி பவுலோ நமக்கு தேவைப்படும். தேவையான பொருட்கள்ல நான் சொல்றதுக்கு மறந்துட்டேன், நோட் பண்ணிக்கோங்க.
இப்ப நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய கண்ணாடி டம்ளர் அப்படி இல்லைன்னா கண்ணாடி பவுல்ல நிரம்ப நிரம்ப நான் சொன்ன மாதிரி தண்ணீரை ஊத்திக்கோங்க. இப்ப இந்த தண்ணீர்ல கால் ஸ்பூன் அளவுக்கு பட்டை பவுடரை நீங்க சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணீரை உங்க ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுக்கிட்டு இப்ப நான் சொல்ல போற பெருமாளுக்குரிய திருநாமத்தை நீங்க சொல்லுங்க. அந்த பன்னிரண்டு திருநாமங்களையும் இப்ப நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல குடுக்கறேன். அதை பார்த்து நீங்க தண்ணீரை இப்ப நான் சொன்ன மாதிரி தண்ணீரை ரெடி பண்ணி உங்க கையில வச்சுக்கிட்டு இந்த பன்னெண்டு திருநாமங்களையும் நீங்க சொல்லுங்க. கேசவா, நாராயணா, மாதவா, கோவிந்தா, விஷ்ணு, மதுசூதனா, திரிவிக்ரமா, வாமனா, ஸ்ரீதரா, ரிஷிகேஷா, பத்மநாபா, தாமோதரா. இதுதான் அந்த பன்னெண்டு திருநாமங்கள். ஒவ்வொரு திருநாமத்துக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்கு. இப்ப நான் சொன்ன முறைப்படி தண்ணீரை ரெடி பண்ணி உங்க கையில வச்சுக்கிட்டு இந்த பன்னெண்டு திருநாமங்களையும் ஒரே ஒரு முறை நீங்க சொன்னா போதும். இப்படி சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா இந்த டம்ளரை அப்படியே திறந்து ஏதாவது ஒரு இடத்துல பத்திரமா நீங்க வச்சிருங்க. பூஜை அறையில உட்கார்ந்துகிட்டு இந்த பரிகாரத்தை நீங்க செய்யறீங்கன்னா பூஜை அறையில கூட இந்த டம்ளரை வைக்கலாம். ஒரு மணி நேரம் இந்த தண்ணீர்ல அந்த பட்டை பவுடர் ஊறட்டும். ஒரு மணி நேரம் கழிச்சு இந்த தண்ணீரை எடுத்து இப்ப நான் சொல்ற முறைப்படி நீங்க செய்யுங்க. முதல்ல நீங்களும் உங்க வீட்டுல இருக்கிறவங்களும் இந்த தண்ணீரை மூன்று முறை தலைக்கு தெளிச்சுக்கோங்க. குழந்தைங்களுக்கு செய்யலாமான்னு கேட்டீங்கன்னா குழந்தைங்களுக்கு இது தேவை கிடையாது. மத்தபடி தண்ணீரை தெளிக்கிறதுனால எந்த ஒரு தவறும் ஆக போறது கிடையாது. அதனால இந்த தண்ணீரை முதல்ல உங்க தலையில தெளிச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா உங்க வீட்டோட நிலைவாசல் கதவுக்கு வெளிப்பக்கத்துல தெளிச்சு விடுங்க. ஓரமா கொஞ்சம் தெளிச்சு விட்டாலே போதும். அடுத்ததா உங்க வீட்டுக்கு வெளிப்பக்கத்துல இருந்து உள் பக்கமா இந்த தண்ணீரை உங்க வீடு ஃபுல்லா தெளிச்சு விடுங்க. உங்க வீட்டுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு மூலை முடுக்குகள்லையும் மறக்காம தெளிச்சு விடுங்க. மிச்சம் தண்ணீர் இருந்ததுன்னா உங்க வீட்டுல இருக்கக்கூடிய துளசி செடிக்கு நீங்க ஊத்திருங்க. துளசி செடி இல்லைன்னா உங்க வீட்டுல இருக்கக்கூடிய மற்ற செடிகளுக்கோ அப்படி இல்லைன்னா மரங்களுக்கு கூட இந்த தண்ணீரை நீங்க ஊத்தி விடலாம். இவ்வளவுதான் இந்த பரிகாரம். ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில எல்லாருமே செய்யக்கூடிய வகையில ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நம்பிக்கையோட ட்ரை பண்ணீங்கன்னா நிச்சயமா உங்க வாழ்க்கையில பல அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும். இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.